அப்படின்னு.
வாங்க.
உள்ளுக்கு வந்தா.
மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவர் கருள் செய்தார். ஆமாம். இன்றைய நினைவு புதுக்குடியிருப்பு பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு, இன்று 35 ஆண்டுகள் உயிர் நீத்த புதுக்குடியிருப்பு இனப்படுகொலையிலே உயிர் நீத்த எம்மவரின் ஆத்மா சாந்தி வேண்டி ஒரு நிமிட இறைவணக்கம் செலுத்தும்படி அன்பாக வேண்டிக் கொள்கின்றேன். 17 உயிர்கள் வெட்டப்பட்டும் சுடப்பட்டும் இறந்த ஒரு நாள் இன்றைய நாள், படுகொலை செய்யப்பட்ட நாள். இந்த 35 ஆண்டுகளிலே இந்த படுகொலை செய்யப்பட்ட புதுக்குடியிருப்பு போன்று பல இடங்களிலே படுகொலைகள் இடம்பெற்றிருக்கின்றது. இன்னும் ஒரு முறையான நீதி விசாரணைகள் இல்லை. இந்த படுகொலை தினத்தினை நாங்கள் புதுக்குடியிருப்பு மக்களாக சேர்ந்து நாங்கள் எங்களுடைய உறவுகளின் ஆத்மா சாந்தி வேண்டி பிரார்த்தனை செய்கின்ற ஒரு நாளாக நாங்கள் நினைத்து அந்த பிரார்த்தனையினை பூசை வழிபாட்டோடு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த படுகொலையானது 35 ஆண்டுகளுக்கு முன்பு இரவு நேரத்திலே வீடுகளிலே உண்டு உறங்கி நிம்மதியாக நித்திரை கொண்ட மக்களை கூட்டம் ஒன்று இருக்கின்றது வாருங்கள் என்று கடற்கரைக்கு அழைத்துச் சென்று எந்த விதமான கேள்விகளோ விசாரணைகளோ இல்லாமல் அப்பாவி பொதுமக்களை வெட்டி படுகொலை செய்த ஒரு நாளாக இன்றைய நாள் கருதப்படுகின்றது.